அண்ணா வணக்கண்ணா, பேருண்ணா?
வணக்கம். ஆர்ச்சாமி.
எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
நான் திப்பம்பட்டி பொள்ளாச்சி பக்கம் வர்றேன்.
எல்லா சந்தைக்கு போவீங்களாண்ணா?
எல்லா சந்தைக்கு போவாங்க.
மாடு கொண்டு வந்துக்கிறீங்களா வியாபாரிங்களாண்ணா?
மாடு காடு சுற்றி வாங்கி மாடு கொண்டு வந்து இந்த சந்தையில் விற்றுட்டு போகிறோம். கைக்கிற மாடு, இளங்கண்ண மாடு, கைக்கிற மாடு எல்லாம்
சரி சரி. அதுவா வீட் ஹெச்எஃப் ஜெர்சி எல்லாமே.
எல்லாமே கொண்டு செவலை, கச்சப்பு, பிள்ளை எல்லாம் கொண்டு வரும்.
சரி. ம். குண்டடம் சந்தைக்கு வார வாரம் வருவீங்களா?
வார வாரம் வரும் குண்டடத்துக்கு.
குண்டடம் மட்டும் தானே, வேறு சந்தைக்கு போவீங்களா?
எல்லாம் திருப்பூர், இங்கே பொள்ளாச்சி சந்தை ரெண்டு, எல்லா பக்கம் கொண்டு வரும்.
சரி. ஆ. மாடு வேணும்னா உங்களை தொடர்பு பண்ணி வாங்கிக்கலாமாண்ணா?
ஓ வேணும்னா வாங்கிக்கலாம். இளங்கண்ணு மாடு, கைக்கிற மாடு எல்லாமே வரும்.
அப்படியே ஃபோன் நம்பர். குண்டட சந்தை அதிகமாக எந்த மாதிரியான மாடுகள்லாம் வருதுன்னா?
ஜெர்சி மாடு நம்ம வருது.
குண்டட சந்தை ஜெர்சி அதிகம்.
ஆமாம், ஹெச்எப் கண்ணுக்கு நல்லா வரும்.
சரி. கா காலை டைமிங்னா எத்தனை மணிக்கு குண்டட?
காலையில் சந்தை வந்து பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுது.
சரி.
ஆறு மணிலேருந்து வந்து லைனில் நிற்கி மாடுகள்.
ஓகே.
நாங்கள் லைனில் வேணா நிறுத்திட்டு எங்களுக்கு பிடிச்ச மாடை இங்கேயும் வாங்குவோம்.
ஆ ஆ. எத்தனை மணி வரைக்கும்?
இப்போ பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் இருக்கு.
அதுக்கப்புறம் ஆள் கலைஞ்சு சந்தை கலைஞ்சிரும்.
அது வரைக்கும் அவங்க வாட்டில் காஞ்சிக்குவாங்க. அப்புறம் ஏற்றிட்டு போகிறதுக்கு வண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் இருப்பாங்க.
ஆ. ம் ம். அப்போ நாட்டு மாடுகள்லாம் வருதானே அந்த சந்தைக்கு?
நாட்டு மாடு வருதுங்க, வளர்ப்புக்கு வாங்கிட்டாங்க. இதெல்லாம் வளர்ப்புக்கு வாங்கி கட்டிட்டாங்க பார்த்தீங்களா?
ஆ ஆ
இதெல்லாம் வளர்ப்பு மாடுங்க. நாட்டு மாடும் வருதுங்க, காங்கையா வளர்ப்புக்கு கொடுத்துருவாங்க.
ஆ. எருமை கன்றுகள்லாம்
எருமை கன்று இங்கே கம்மி தான் வருங்க.
கம்மி தான் வருது.
பொள்ளாச்சிக்கு தான் அதிகமாக வரும் எருமை.
பொள்ளாச்சி அதிகமாக வருதுங்களா? சரி. இந்த கன்றுக்குட்டியெல்லாம் ரேட்டு ஸ்டார்டிங் ரேட் எவ்வளோண்ணா கொண்டாட சந்தையில்?
ஸ்டார்டிங் ரேட்டு பால் கண்ணுலேருந்து இங்கே விற்கிதுங்க.
சரி.
பால் கன்று ஐயாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கெடேரி விற்கிது.
ஆ
அச்ச பெருசு மொட்டை ஜெர்சி ஐம்பதாயிரம் வரைக்கும் விற்கிது.
ஆ ஆ. சரி சரி.
அப்புறம் விற்றுட்டு எங்களுக்கு பிடிச்ச மாட்டை நாங்கள் இங்கே வாங்கிட்டும் போவோம்.
வாங்கிட்டு போவீங்க.
வாங்கிட்டு போய் தோட்டத்துக்காரர் கொடுப்போம்.
அப்புறம் அடுத்த சந்தைக்குமே கொண்டு போய் சேல்ஸ்.
அடுத்த சந்தைக்கும் கொண்டு போவோம். நல்லா மேய்ச்சி எல்லாம் பண்ணி சைஸ் பண்ணி முகரையெல்லாம் கும்பெல்லாம் சீவி அழகு பண்ணி எங்கள் வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து வைப்போம்.
ஆ
அவ்வளோதான்.
ஆ ஆ. ம். ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னா எதனா என்னென்ன பார்த்து வாங்கணும்னா?
சுழி பார்ப்போங்க.
சரி சரி.
நல்ல சுழி, இந்த ராச சுழி இருந்தால் வச்சு விற்கி, அசை சுழி இருந்தால் கம்மி விற்கி.
ஆ ஆ.
பல்லு பார்ப்போம்.
கம்மி பல்லு
நம்ம வயசானால் அதை இறச்சிக்கு தள்ளிடுவோம்.
ரெண்டு பல்லு நாலு பல்லு அப்படிங்கிறாங்களா? அதெல்லாம் சின்ன சின்ன
ஆமாங்க, அதெல்லாம் ஒரு லட்சம் தொண்ணூறாயிரம் ஐம்பதாயிரம் கறவை மாடு விற்கும்.
கரை மாடு வந்து.
ஆமாங்க, இளங்கன்று மாடு.
சரி சரி. ஆ ஆ.
அப்புறம் கை கறவைங்கிறதெல்லாம் நான் ஐம்பது ரூபாய்க்குள்ளதான், இருபதுலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் மாட்டை வெயிட்டு போகிறோம்.
ஐம்பது ரூபாய்க்குள்ள தான் வரும். இப்போ மழை காலம் தொடங்கிருச்சுன்னா அதனால் மாட்டு ரேட்டு எல்லாம் எப்படின்னா எச்சாயிருச்சா கம்மியாயிருச்சு?
ஆமாங்க, மாடு எச்சு மழை பெஞ்சா எச்சுத்தாகும்.
ரேட்டு கம்மி கம்மியாகாது.
ஆமாங்க, கம்மியாகாது.
வாங்குறவங்க நிறைய விரும்பி வாங்குறாங்களா?
நல்லா வாங்குறாங்க. நமக்கு ரெகுலராக வாங்க எங்ககிட்ட நம்பி வாங்கிட்டு போவாங்க.
ஆ.
நாங்கள் தோட்டம் சுற்றி வாங்குறோம். இங்கே கொண்டாந்து வியாபாரிகளுக்கு கொடுப்போம்.
ம் ம்
அவங்களுக்கு நாங்கள் ஒரு ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா வச்சு கொடுத்துருவோம்.
ம்.
எங்களுக்கு வே கூலி கிடைக்கிற மாதிரி
வார வாரம் எல்லா சந்தைக்கு போயிடுவீங்க.
எல்லா சந்தைக்கும் போயிருங்க. திருப்பூர், குண்டடம், பொள்ளாச்சி ரெண்டு, செவ்வாய் வியாழன்.
ஆ. ரெண்டா நடக்குதுங்களா?
ஆமாம்,
அங்கே எந்த வகையான மாடுகளாக வருது?
எல்லாம் இதே கலந்து வரும்.
சரி சரி.
ஜெர்சி, சிந்து, நாட்டு மாடு, காங்கையா எல்லாம் கலந்து வரும்.
ஆ ஆ.
பொள்ளாச்சிக்கு மட்டும் ஆந்திரா மாடு வரும். காளை இறைச்சிக்கு போகிறோம்.
சரி சரி. அவ்வளோ.
சரிங்க, வணக்கம்.
சரி. ஆ வணக்கண்ணா.
ஆ சொல்லுங்கள்.
இந்த வாரம் எத்தனை மாடுண்ணா கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு பத்து ஒன்று வந்துருக்கு.
பத்துங்களா? எல்லாம் வித்துருச்சுங்களா?
எல்லாம் வித்துருச்சுங்க. இது ஒன்று மட்டும்தாண்ணா.
இது ஒன்று தான், ஒன்று மட்டும்தாங்களா? எவ்வளோ மாதம் ஆச்சு இதுக்கு?
இது ஒரு பத்து மாதம் இருக்கும்.
பத்து மாதம் இருக்குங்களா? விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
பன்னெண்டு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
பன்னெண்டு
பையன் இல்லாத கன்று, எந்த சுழி சுத்தம் இல்லாத கன்று.
சொல்லு சுத்தங்களா?
பாஞ்சு ரூபா சொல்கிற, பன்னெண்டு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
பன்னெண்டுன்னா ஃபைனலு.
கொடுத்துடலாம்.
சரிண்ணா. இப்போ இங்கே சேல்ஸ் ஆகலை அப்படின்னா உங்கள் கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாங்களா?
எங்கே?
ஃபோன் நம்பர் சொல்லிடுண்ணா.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு அறுபத்தி ஒம்பது ஒம்பது முப்பத்தி ஏழு
தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி அறுபத்தி மூணு அறுபத்தி அறுபத்தி ஒம்பது முப்பத்தி ஏழுங்களா?
ஏழு.
ஓகேண்ணா. வார வாரம் வருவீங்களா சந்தைக்கு?
வரும்ண்ணா, வாரம் வாரம்.
நாட்டு மாடு மட்டும்தான், எல்லா மாடு கொண்டு வரீங்களா?
இல்லை, எல்லா மாடும் கன்றுக்குட்டி எல்லாமே எல்லாமே.
எல்லா மாடு கொண்டு வரீங்களா? சரிண்ணா. சரி ஓகேண்ணா.
எங்க வெளியே வா. சரி, அங்கேயே இருந்தா ஒரு
இப்படி கையை பிடிக்க இப்படி கேட்குதுக்கா.
என்ன கொண்டு வந்த மாடு வந்துருவேன் வந்துருவேன். பன்னெண்டு மணி ஆயிரும், ரெண்டு மணிக்கு வந்து.
என்ன
சரி சரி, அதுக்கு தான் கேட்டேன், வேற என்ன? சரி சரி.
தட்டுதா? எந்த பாக்கி?
ஆ சொல்லுங்க.
அது எவ்வளவு கறக்குது? விக்கி கோயம்புத்தூர் நாலு மணி கறக்குது. வேற பாருங்க.
ஓகே.